The observer is observed அப்படிங்கிறத நம்ம எப்படி உணர்றது அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்குள்ள அதை அதை புரிய பார்த்தாலும் அதை நம்ம அறிவுக்குள்ளுக்குள்ளேயே நம்ம புரிய பார்க்குறோம். ஸோ அறிவு ரீதியான புரிதல் வந்து ஒரு உண்மையான புரிதலாக இல்லை. அப்போது அறிவு ரீதியாக இல்லாமல் ஒரு புரிதல் நடக்கணும் அப்படின்னா, அதாவது அப்சர்வர் is the observed அப்படின்னா நம்ம அந்த அந்த டிஃபரன்ஸே இல்லைன்னு இல்லைன்னு நம்ம வாயில சொல்றது இல்லை, அது அது ஒரு உணர்வு பூர்வமா அப்படின்னா there is no thought without the thinker. So thinker thought, இது ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இல்லாமல் இருக்கு. அதாவது சிந்திப்பவரும் சிந்தனையும், சிந்திப்பவரும் எண்ணங்களும், இதுகளுக்கு இடையில ஒரு பிளவு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியமான the end ரிசல்ட்டா இருக்க முடியும். ஆனா இதை எப்படி நமக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம கொஞ்சம் இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த சுமாரான தமிழ் மூலமாகவே தமிழ் மூலமாகவே நம்ம இதை முயற்சி பண்ணுவோம். ஸோ that ஒரு ஸ்டேஜில் நீங்கள் நம்ம ஜேகேக்குள்ளேயே இப்போ நம்ம ஜேகே கேட்குறதா நமக்கு அவசியமாக இருக்குது. ஆனாலும் இதுக்குள்ளே நம்ம சின்ன ஒரு இதாக பார்ப்போம். இப்போ the observer is the observed அப்படின்னா கண்காணிப்பாளர் அப்படிங்கிற வரியை நம்ம ஏற்கனவே பல நம்ம நம்மளுடைய வீடியோஸ்லேயே ஒரு சில வீடியோஸில் நம்ம பார்த்துட்டோம். அதாவது அப்சர்வர் அப்படிங்கிறது ஒரு பார்வையாளர் இல்லை, அவர் ஒரு கண்காணிப்பாளர் அப்படின்னு சொன்னோம். அதாவது ஒரு கண்காணிப்பாளர் அப்படிங்கிறவர் பார்வையாளராக மட்டுமே இருந்துட்டார்னா the observer is observed, பார்வையாளர் பார்க்கிறவர் ரெண்டும் ஒன்றா போயிடும். அப்படி நம்ம நடக்க முடியாததுக்கு தான் நம்ம இவ்வளவு என்னங்கிறத பார்க்க வர்றோம். இப்போ இந்த கண்காணிப்பாளர் அப்படின்னு ஒருத்தர் நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்ம வெளியில நம்ம ஒரு மரத்தை பார்க்குறோம், ஜஸ்ட் ஒரு மரத்தை பார்க்குறோம். பார்க்குறப்ப என்ன நடக்குது நண்பர்களே? மரம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட், நம்ம கண்ணு முன்னால் இருக்கிற ஒரு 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 பொருள் மரம், அல்லது ஒரு மனிதர், அல்லது நம்மளுடைய சிந்தனை, நமக்குள்ளுக்குள்ள இருக்க நம்ம சிந்தனை, இதை நம்ம பார்க்குறோம். பார்க்குறப்ப இப்போ மரத்தை பார்க்குறோம். மரத்தை பார்க்குறப்ப மரம் வந்து ஒரு ஆப்ஜெக்ட், நம்ம நமக்குள்ள பார்க்குறோம். இப்போ நான் மரத்தை பார்க்குறேன். நான் மரத்தை பார்க்குறப்ப நான் ஒரு என்டிட்டி, நான் ஒரு தனி மனிதன், மரம்ங்கிறது ஒரு தனியாக இருக்கு. ஸோ நான் மரத்தை பார்க்குறேன் அப்படிங்கிற வரி கரெக்டு. இப்போ எனக்குள்ளுக்குள்ள நான் வந்து ஒரு அப்சர்வர், அதாவது ஒரு கண்காணிப்பாளரை நான் எப்பவுமே உருவாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இல்லைன்னா இது ஏதோ ஏற்கனவே பார்த்துட்டோம் அப்படிங்கிறப்போ இது ஒரு பொருள் இது இல்லை, நம்மளே நமக்குள்ள பார்ப்போம். நமக்கு அஞ்சு வயசா இருக்கப்ப நமக்கு அஞ்சு வயசா இருக்கப்ப இருக்கப்ப நமக்குள்ள எந்த பிளவுபாடும் இல்லாத மனிதனா நம்ம இருக்கோம். இது நிதர்சனமான உண்மை, எல்லாருக்கும், உங்கள்ல இருந்து எல்லாருக்குமான உண்மை. நம்ம அஞ்சு வயசா இருக்கப்ப நம்மளை யாரோ அடிச்சாங்கன்னா அது நம்ம உறவினர்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது யாரோ ஒருத்தங்க நம்ம நம்ம நம்மளை அடித்தாங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக நமக்கு அது ஒரு பாதிப்பு இருந்தாலும் அதை மன ரீதியான பாதிப்பாக நம்ம எப்பவுமே அதை ஆக்க மாட்டோம். ஸோ என்னைக்கு மனோரீதியான ஒரு மனிதனை நம்ம குழுக்குள்ள உருவாக்குறோமோ அப்போதான் கண்காணிப்பாளர் அவருக்கு பேராகுது, அவர் தான் கண்காணிப்பாளர் ஆகுறாரு. அஞ்சு வயசு ஆகுறப்ப நம்ம ஒருத்தரை உருவாக்கல, ஆனால் அதுக்கப்புறம் பத்து வயசுலையோ முன்ன பின்ன எப்படியோ அது நேரத்துக்குள்ள நாம நமக்குள்ளுக்குள்ள ஒரு கண்காணிப்பாளரை உருவாக்குறோம். அப்ப பத்து வயசோ அந்த பன்னிரெண்டு வயசுலயோ நம்மளை அடிக்கிறப்ப நம்ம வந்து நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய நானுங்கிற தன்மை உள்ளுக்குள்ள இருந்து செயல்பட்டு அதை நம்ம எதிர்க்கிறோம். அஞ்சு வயசுல வலி இருக்கு, அடிக்கிறப்ப வலி இருக்கு, ஆனா வலி இருந்தாலும் நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு கண்காணிப்பாளருடைய செயல்பாடு இல்லை. ரைட்? இப்ப இந்த கண்காணிப்பாளர் அப்படிங்கிறவரு அப்படிங்கிறவரு உள்ள இருக்கிறப்ப இப்போ மரத்தை பாக்குறப்ப கண்காணிப்பாளரும் மரம் தான் சொல்லுவாரு, நானும் மரம் தான் சொல்லுவேன், மரம்னு மரம் தான் சொல்லுவேன். அப்படின்னா நண்பர்களே, நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மரத்தை பார்க்குறப்ப நானும் எனக்குள்ளுக்குள்ள இருக்கிற கண்காணிப்பாளரும் வேற வேறன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மரம்ங்கிறது நம்ம கண் முன்னால தெரியும், அதுக்கு மரம்னு தமிழ்ல பேர் இருக்கு, அந்த தமிழ் பேர் மூலமா அந்த மரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற கண்காணிப்பாளருக்கு எந்த வேலையும் இல்லை. ரைட். இதுவே இதுவே வேற ஒரு ஒரு மனிதரை பார்க்குறப்ப மனிதரை பார்க்குறப்ப இந்த கண்காணிப்பாளர் வந்து இந்த மனிதன் எனக்கு வேண்டியவன், இவன் எனக்கு வேண்டாதவன் அப்படின்னு அந்த கண்காணிப்பாளர் நமக்குள்ள இருந்து சொல்றாரு. அஞ்சு வயசுல இல்லாத எப்பயோ ஒரு நேரம் நாமளே நம்மளுடைய தேவைக்காக, நம்மள நம்மளுடைய பாதுகாப்புக்காக, நம்மளுடைய சுய பாதுகாப்புக்காக, தன்னுடைய நம்மளுடைய சுய புகழுக்காக நம்ம நமக்குள்ளுக்குள்ள ஒரு சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுற, அதாவது எனக்குள்ள பர்சனல் லைஃப் அப்படின்னு ஒன்று நான் கிரியேட் பண்ணி என்னுடைய என்னுடைய பர்சனல் பக்கங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிற ரகசியங்கள், இந்த மாதிரி நான் ஒரு கண்காணிப்பாளரை எனக்குள்ள உற்பத்தி பண்ணிட்டேன். இப்போ இந்த உற்பத்தி பண்ணியிருக்கிற கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் எந்த ஒரு விஷயத்திலையும் நான் பார்க்குற இது பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் முழுமையான கவனத்துல இருக்காரு. அவர் அந்த கவனத்துல இருக்கிறப்ப அவரு நம்ம கண்ணு முன்னால இருக்கிற விஷயத்த அவருக்கு எப்படி தேவையோ, அதாவது அவருடைய பாதுகாப்பு, அதுக்குமாக அவர் அதை மாத்திடுறார். அப்ப என்ன முன்னால இருக்கோ, அதாவது நேத்திக்கு பார்த்த மனிதர், நேத்திக்கு அவர் அவருடைய செயலால நான் வந்து அவரை கெட்டவர் அப்படின்னு என்னுடைய கண்காணிப்பாளர் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு பாக்குறப்ப அந்த மனிதர் முழுமையா மாறி இருந்திருக்க முடியும், அல்லது அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்க கூட வந்திருக்க முடியும். ஆனா என்னுடைய கண்காணிப்பாளர் வந்து அந்த பழைய இடத்துல இருந்து இவர் கெட்டவர் அப்படிங்கிற பார்வையிலேயே இருக்கிறார். ஸோ இப்ப இந்த கன்ஃபியூஷனுக்கு காரணம் இந்த அப்சர்வர் தான். சரி, இந்த அப்சர்வர் எப்படி உருவாகுறாரு அப்படிங்கிற அடி ஆழத்துக்கே நம்ம போயிடலாம். அப்சர்வர் எப்படி உருவாகுறாரு? அதாவது நம்ம திங்கிங் அப்படின்னா சிந்தனை அப்படிங்கிறோம், தாட் அப்படின்னா எண்ணங்கள். எண்ணங்கள் எப்படி நமக்குள்ள வர முடியுது அப்படின்னா நம்மளுடைய மூளை நினைவுகளை பதிவு செய்யுது, ரெக்கார்ட் பண்ணுது. அந்த ரெக்கார்டிங் தான் நினைவுகள் தன் எண்ணங்களா மாறி சிந்தனையா மாறி நம்ம அறிவை வச்சு இதை வச்சுதான் நம்ம வாழ்க்கைய இப்படியே போயிட்டே இருக்கோம். இப்போ இந்த ரெக்கார்டிங், அதாவது பதிவு செய்யறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ரொம்ப தரவா பார்ப்போம். ஏன் அப்படின்னா ஜேகே வந்து சில இடங்கள்ல ஒரு கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க அவங்க அதை நம்மளோட நீங்க அதுதான் நம்ம அதை வீடியோ பாருங்க பாருங்கன்னு சொல்றோம். அவர் கேட்குறப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதனால இந்த டிஃபரன்ஸ் வந்துச்சு, எதனால இந்த டிஃபரன்ஸ் வந்துச்சு, எதனால இந்த டிஃபரன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படின்றப்ப நமக்குள்ளுக்குள்ள நம்ம சும்மா வெளியில பதில் தேடாம நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற சிந்தனையை முழுமையா ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம அதுக்கான விடையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி செய்வாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கணும், பார்த்தா தான் நம்ம சரியாயிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல வந்து ஜேகே என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம இந்த ரெக்கார்டிங் அப்படின்னு நமக்குள்ளுக்குள்ள ஒரு ஒரு மிஷின் இருக்கு, ஒரு எந்திரம் இருக்கு வச்சுக்கலாம். அதாவது மூளையினுடைய செல்கள் வந்து ரெக்கார்டிங் பண்ணுது. இந்த ரெக்கார்டிங் அப்படிங்கிறது இல்லாம நமக்குள்ள நினைவுகள் இல்லை, நினைவுகள் இல்லாம எண்ணங்கள் இல்லை, எண்ணங்கள் இல்லாம சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லாம செயல் இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் இந்த மூளை ரெக்கார்ட் பண்றது தான். நண்பர்களே, இந்த ரெக்கார்டிங்கை நம்ம நிறுத்த முடியுமா? நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம நடந்துகிட்டு இருக்கிறப்பயே நம்ம மூளை மூளையினுடைய செல்கள் இந்த ரெக்கார்டிங், அதாவது பதிவு செய்தல், இந்த பதிவு செய்தல்ங்கிற ஆக்டிவிட்டியை இந்த மூளை நிப்பாட்ட முடியுமா? முடியும் அப்படின்னு சொல்றாங்க ஜேகே. அதை சொல்றப்ப ஜேகே சொல்லுவாங்க, நான் முடியும் அப்படின்னு சொல்றதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இருக்க போகுது, அதை நீங்களே முடியும்னு ஒண்ணு ஆக்காத வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெக்கார்டிங், பதிவு செய்தல், இதுதான் நம்மளுடைய அடிப்படையான பிரச்சனையா இருக்கு, மிக அடிப்படையான பிரச்சனை. இப்போ நீங்க என்ன ஹர்ட் பண்ணிட்டீங்க, என்னை வந்து ரொம்ப மோசமா திட்டிட்டீங்க. நீங்க மோசமா திட்டுனதை நான் வந்து முழுமையா ரெக்கார்ட் பண்ணதுனால தான் நான் திரும்ப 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 அதோட நான் போராடுறேன். எனக்குள்ளே ரெக்கார்டிங் மிஷினு அதை கேட்குது, நான் அதை பார்க்குறேன். நீங்க என்ன திட்டுறீங்க, முழுமையா திட்டுறீங்க, எவ்வளவு, அதாவது என்னுடைய டெம்டேஷன் முழுமையா என்னுடைய என்னென்னமோ அசிங்கமான வார்த்தைகள் எல்லாத்தையும் மூலமா நீங்க திட்டுறீங்க. நீங்க திட்டுறத நான் வந்து முழுமையா கவனிக்கிறேன். ஆனா என்னுடைய மூளையின் செல்கள் வந்து அதை பதிவு பண்ணுது. ஆக்சுவலா நம்ம இன்னும் இன்னும் ஆழமா பார்ப்போம் நண்பர்களே, நல்லா பாருங்க. அந்த மூளை அது பதிவு பண்ணுது, பதிவு பண்ணுது. அந்த பதிவு பண்றப்ப என்கிட்ட இருக்கிற அந்த அட்டென்ஷன் மூலமா அந்த பதிவை அப்படியே அழிச்சுக்கிட்டே வந்துடுது.
இந்த ஒரு சாத்தியத்தை நான் என்னுடைய மூளைக்குள்ளுக்குள்ள எப்படி உண்டு பண்றது அப்படிங்கிறத நம்ம மிக ஆழமா ஒவ்வொருத்தரும் நம்ம சிந்திப்போம் நண்பர்களே. Thank you.